Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு.
I am Dachu.
இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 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 உங்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு ஹெல்ப் கேட்கறதுக்காக தான் இந்த vlog. So இப்போ தான் நம்ம வந்துட்டு கடை காலி பண்ணோம்.
நானு
கடையை காலி பண்ணி ஜாமான் எல்லாத்தையுமே மேலே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் ஜாமான் போடுறதுக்கு சுத்தமாக இடமே பத்தலை.
நானும் நானும் தான் ஹெல்ப் பண்ணேன்.
ஆமாம், தச்சு தான் வந்துட்டு அந்த டேபிள் எல்லாம் தூக்கிட்டு வந்தான்.
இதோ அந்த டேபிள் அந்த கட்டை கையில சும்மா கொஞ்ச நேரம் வேற மாதிரிலாம் எடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இதோ கையில அந்த அந்த ஓட்டையை மாட்டி எடுத்துட்டு வந்தேன்.
ம் பாவம் புள்ள அவ்வளோ ஹெல்ப் பண்ணிச்சு எனக்கு.
ம் ஹெல்ப். ம்
நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்துட்டு அந்த டேபிள் எல்லாம் தூக்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு டேபிள் போட்டேன். ஏன்னா நம்மளோட ஸ்டிக்கர்ஸ் வைக்கிறதுக்கு இடமே இல்லையா, அங்கங்கே நான் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருந்தேன். இது பார்த்தீங்கன்னா இப்போ கவிதாக்கா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டு நம்ம சேலே பண்ணலை, எந்த vlog video எதுவுமே போடலை. அது எல்லாத்தையும் இப்போ நான் இங்கே வந்துட்டு ஃபுல்லாக அடுக்கி வைக்கணும். இன்னொரு பண்டல் வந்திருக்கு, அதையும் நான் இன்னும் பிரிக்கவே இல்லை. இப்போ என்ன பார்க்க போகிறோம், என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. வாங்க,
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ம் ஓகே.
ஃபஸ்ட்டு நம்ம ஸ்மூத்னிங் பண்ண ரெண்டு நாள் அப்படியே முடிய போட்டு சிக்கு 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 அப்படின்னுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அது என்னது என்னமோ ஒரு டைலாக் சொல்லுவாங்களா அந்த மாதிரி தூக்கி கொண்டையே போட்டுட்டேன். நமக்கு கொண்டை தான் கரெக்டாக இருக்கும். அதனால தான் எனக்கு சீக்கிரமாகவே ஹேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் மாறி போயிடுது. அது பொண்ணு சொன்னிச்சு, கொஞ்சம் நாளைக்கு வந்துட்டு கொண்டை இந்த மாதிரிலாம் போடாதீங்கக்கா, போனி டைல் போடுங்க, இல்லைன்னா ஃப்ரீ ஹேர் அப்படி ஒரு கிளிப்பு மட்டும் எடுத்து போடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம எப்படி கேட்போம், நமக்கு கொண்டை போட்டால் தான் ஒரு பெண்மையே நம்ம உணர்வோம். அந்த மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய ஜாமான் வீட்டுக்குள்ளே அவ்வளோ ஜாமான் ஃபுல்லாகிடுச்சு. இப்போ வேறு நம்ம நிம்மிக்கும் மேரேஜ், ஸோ மேரேஜ் முடிஞ்சு அவங்க எல்லாருமே இங்கே வருவாங்க. நானும் அம்மா வீட்டிலே இருக்கேன் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா வீடு சுத்தமாக பத்தலை. இந்த வீடு மொத மொத பார்த்தீங்கன்னா நானும் தச்சும் மட்டும் இருக்கிறதுக்காக தான் பிளான் பண்ணி இந்த வீடு பார்த்தோம். ஏன்னா ஒரு சின்ன ஒரு ரூமு, ஹாலு, கிச்சன், ஒரே ஒரு பாத்ரூம், நானும் தச்சும் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே கம்ஃபர்டபுள். எங்கள் ரெண்டு பேருக்கு இது ரொம்ப பெரிய வீடாக தெரிஞ்சிச்சு. அவ்வளோ பெரிய வீடு. நானும் ஃபஸ்ட்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அவ்வளோ பெரிய வீட்டில் நான் எப்படி தனியாக இருக்க முடியும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் அம்மாவை கூப்பிட்டு கூப்பிட்டு இங்கே வச்சுக்குவேன். இப்போ பார்த்தா இது அம்மா துண்டு வீடாக தெரியுது. அதாவது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா நைனா, நான், தச்சு, அம்மா எல்லாருமே இப்படி இருக்கும் அப்படிங்கிறனால ஜாமான் ஃபுல்லாக நம்ம அம்மா வீடை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கே எவ்வளோ பெரிய வீடு நம்ம இருந்தோம், அவ்வளோ வீட்டு, அதாவது அவ்வளோ பெரிய வீட்டில் உள்ள ஜாமான் எல்லாத்தையுமே இங்கே கொண்டு வந்து நம்ம போடணும் அப்படின்னா வந்துட்டு இந்த வீடு எப்படி நமக்கு பத்தும், சுத்தமாக பத்தவே இல்லை. இப்போ கடையும் காலி பண்ணிட்டோமா, அதனால இன்னுமே பத்தவே இல்லை. எல்லாமே ஹாலில் தான் கொண்டு வந்து வச்சுருக்குறோம். கீழே இந்த டேபிள், சேரு, எல் அந்த பெரிய அடுப்பு எல்லாமே நம்ம இப்போ அப்படி கொண்டு வந்து வச்சுருக்கோமா, அதனால சுத்தமாக பத்தலை. அதனால வேறு வீடு தான் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஒரு டபுள் பெட்ரூம் வச்சு ஒரு பெரியதாக பெந்தகத்துக்கோ இல்லை வாடகைக்கோ எதாக இருந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஐடியாவில் இருக்கோம்.
நாகப்பட்டினம் சரௌண்டிங்கில் நீங்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நல்ல வீடாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு டேரெக்டாக வந்து பார்க்குறேன் வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கன்ஃபார்மாக நம்ம வீடு மாறி தான் ஆகணும். இந்த மாதம் மார்கழி மாதம் மாற முடியாது, ஆனால் கார்த்திகை மாதம் வந்துட்டு நம்ம வீடு மாறலாம். நெக்ஸ்ட் மந்த்து இந்த மந்த்து நம்ம பார்த்து அட்வான்ஸ்லாம் எல்லாமே கொடுத்து வச்சிருந்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த்து மாறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நைனாவும் மலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம மாறிடலாம். ஸோ இங்கே உள்ள ஜாமான்லாம் இறக்கி ஏற்றி அப்பா பெரிய வேலை. ஆனால் இருந்தாலும் நம்ம பண்ணி தான் ஆகணும். இந்த வீடு சுத்தமாக பத்தவே இல்லை. எப்படியும் வந்துட்டு next month Abhi marriage, sorry Abhi மேரேஜுங்கிற நிம்மி மேரேஜ் முடிஞ்சோன்னா நிம்மி, நிம்மி ஒய்ஃபு, அபி, கிச்சு, பாப்பாஸ், த கிட்டு, ஆன்ட்டி, அங்கிள் எல்லாருமே வருவாங்க கண்டிப்பாக. க வந்தாங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு, ஏன்னா இப்போ லாஸ்ட்டு ஒரு நாள் நம்ம வந்துட்டு தான் அபி கிச்சு எல்லாமே இங்கே வந்து இருந்தாங்க. அப்பயே இடமே பத்தலை. எல்லாருமே நாங்கள் எல்லாருமே இந்த ரூமுக்குள்ளே இருந்துக்கிட்டோம். அபி, கிச்சு, நிம்மி, நான், தச்சு, கிட்டு எல்லாமே இங்கே இருந்துக்கிட்டோம். அங்கிள், ஆன்ட்டி, அம்மா, நைனா, பாப்பாஸ் எல்லாமே வந்துட்டு வெளியில் இருந்தாங்க. அப்படிங்கிறதுனால சுத்தமாக இடமே பத்தலை. எல்லாம் கொய் கொய் கொய்ன்னு. ஆனால் நல்லா இருந்துச்சு. கொய் கொய் கொய்ன்னு எனக்கு அப்படி தான் பிடிக்கும். நிறைய பேர் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பாத்ரூம்லாம் நமக்கு பத்தவே இல்லை, ஒரே பாத்ரூமாக அதனால ரொம்ப கஷ்டமாயிருச்சு. குளிக்கிறதா இருந்தாலும் சரி, பாத்ரூம் போகிறதா இருந்தாலும் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் ஒரு டபுள் பெட்ரூம், ரெண்டு பாத்ரூம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ நம்ம வீடு பார்க்க போகிறோம். யாராவது நாகப்பட்டினம் சரௌண்டிங்கில் யாராவது இருந்தீங்க அப்படின்னாக்கா வீடு ஏதாவது இருந்துச்சுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தெரியும்ல உங்களுக்கு, இல்லைன்னா நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது வீடு இருந்துச்சு அப்படின்னாக்கா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து பார்க்குறேன். இங்கேயும் புரோக்கர்கிட்டையும் சொல்லணும். இப்போ தான் பிளான் பண்ணோம், சரி ஓகே வேறு வீடு மாறிடலாம் வேறு வீடு மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நைனா கிட்ட ஆட்டோ இருக்குது அப்படிங்கிறதுனால நாகப்பட்டினம் அவுட்டர் போனாலுமே நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நார்மலாக நைனா எங்களுக்கு வேணுங்கிறத நைனா வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்போ வேணும் அப்படின்னா ஒரு ஸ்கூட்டி வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பிளானில் இருக்கும். ஸோ வந்துட்டு அதனால தான் இந்த வீடியோ வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு வீடு தேவை. அந்த வீடு வந்துட்டு நீங்கள் யாராவது இங்கே நாகப்பட்டினம் சரௌண்டிங்னா நம்ம கரெக்டாக இருக்கும். ஏன்னா நைனா வண்டிக்கு போயிட்டு வர்றதுக்கு தம்பிக்கு ஸ்கூல் இருக்குது. அதனால வந்துட்டு அந்த மாதிரி வச்சாதான் கரெக்டாக இருக்கும். வேறு என்னமோ சொல்லணும்னு நினச்சேனே, மறந்துட்டேனே. இருங்க, நான் இது எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சாமியே, ஓம் கருப்ப சாமியே, ஓம் வெள்ளையமாரே, ஓம் குலதெய்வமாரே, ஓம் சங்குல அரசே, ஓம் நாத ரட்சகனே, ஓம் நாத பிரபுவே, ஓம் முச்சம் கைப்போனே, ஓம் அம்பலத்தரசனே, ஓம் அபாய தாயகனே, ஓம் எங்கள் குல தெய்வமே, ஓம் அஷ்டசித்தி தாயகனே, ஓம் அடிவார இருக்கும் தெய்வமே.
சனைப்பா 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 சனைப்பா.
என்னம்மா ஜாலியாக இருக்கீங்க போல.
ஆமா, இடமும் பத்திரம் ஒன்றும் பத்தல. இங்க பாரு, எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போட்டுட்டு உட்காந்து வீடு பத்தல.
ம்
இப்போ எங்க எல்லாத்தையும் வச்சு இந்த பிள்ளைங்கெல்லாம் வந்தா படுக்க கூட இடம் இல்லை.
ம் பக்கத்து வீட்டில் இதெல்லாம் கொஞ்சம் வைக்க முடியுமான்னு.
என்ன பண்றது? ஆ, பக்கத்து வீட்டுல சரிதானே?
ஆ
மாடிப்படி ஏறி இறங்க முடியல.
ம்
அதனால ஒரு ஒத்திக்கோ இல்லை வாடகைக்கோ ஒரு வீட்டை பார்ப்போம் நம்ம.
அதான் நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஆ, ஏன்னா மாடிப்படி ஏறி இறங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ம் ம் அம்மா மாடிப்படி ஏறி இறங்குறது கஷ்டமாக இருக்குன்னு தான் கடையே வேணான்னு சொன்னோம். ஏன்னா மாடியில் சாம்பார் வச்சு தான் கீழே எடுத்துகிட்டு போவாங்க. அது எனக்கு வேறு மழை டைம், இந்த டைம்லாம் பனி டைமாக வேறு இருக்கா, சப்போஸ் வலிக்கி விட்டுருச்சுன்னா என்ன ஆகுறது? அதுவும் எங்கள் நைனா தான் அதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீங்கள் கடையே போட தேவை கிடையாது, நீங்கள் அப்படி ஒன்றும் சம்பாதிக்கவே வேணாம் அப்படி சொல்லி நிறுத்தி விட்டாச்சு.
ம் பாரு, இந்த இவ்வளவு எங்கே தூக்கி வச்சு என்ன பண்ணுறது?
எப்படி இருக்கு பாருங்க நம்ம வீடு இப்போ திருப்பியும்.
இவ்வளவு வச்சு என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது.
சரி, நான் வீடு பார்க்க சொல்லிட்டேன். ரெண்டு மூணு நாளில் வீடு கிடச்சிரும்.
ம்
இந்த மாதம் நம்ம காலி பண்ணிடலாம்.
கீ வீட்டுக்கு, ஆமாம், கீ வீட்டுக்கு மாறிடுவோம்.
ம் ஓகே.
ம் ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு அப்புறம் எங்கே படுக்கிறது?
ம்
நீ அங்கே படுத்துக்குருவ, சாமி எங்கே படுக்கிறது? இந்த ஒரு வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
நானும் தச்சும் அப்பா மூணு பேரும் ரூம்ல படுத்துருவோம். நைனா மட்டும் தான் ஹாலில்.
இந்த இங்கே கொஞ்சம் இடம் இருக்கு, இங்கே விரிச்சிட்டு நைனா படுக்க சொல்லுங்க.
அங்க ரூம்ல போய் பாருங்க, நீங்க படுக்கிற இடத்த.
ரூம்பு ஃபுல்லாயிட்டா?
ஆ நீங்க படுக்கிற இடத்த பாருங்க போய்.
ஆ, நான் படுக்கிறது டேபிள் எல்லாத்தையுமே போட்டாச்சு. இந்த இப்போ எங்கே நாங்கள் படுக்கிறது?
அந்த ஒரு சைடு சைடா படுத்துக்கோங்க. நான் தச்சு மேலே படுக்க வச்சுக்கிறேன்.
ஐயா, திரும்ப முடியாத, வைக்க முடியாது, இடம் பத்தாதம்மோ.
ம்
இவ்வளவும் இங்கே பாரு, எம்பிட்டு ஜாமான் இவ்வளவும் கொண்டு எங்கே வச்சு என்ன பண்ணுறது?
அதான் அதான். சரி சரி, நம்ம வேற வீடு மாறிடலாம்.
ம்
கீழ் வீடாகவே பார்த்து மாறுவோம், மாடி வீடெல்லாம் வேணாம்.
ஆ, மாடிப்படி ஏறி இறங்க முடியல. ம் சொல்லணும், சொல்லிட்டியா?
ம் நான் சொல்லிட்டேன். யாராவது நாகப்பட்டினம் சுற்றி உள்ளவங்க யாராவது வீடு இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நாங்கள் வந்து பார்க்குறோன்னு சொல்லியிருக்கேன்.
ம் ம் சரி, நல்லா
டாடா டாடா சொல்லுங்க.
தாத்தா தாத்தா.
ஃபைனலி நம்ம எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சு. இதை அடிக்கும்போது சி அடுக்கிட்டு இருக்கும்போது தச்சு வந்து கிட்ஸோடதை பார்த்து எனக்கு போட்டுவிடுமா எனக்கு போட்டுவிடுமா அப்படின்னா, சரி நான் அதுலேருந்து ஒன்று செலக்ட் பண்ணி நம்ம தச்சுக்கு போட போகிறோம். இது ஓகேவா?
நானா ஆஹா, வேற க- நான் வேற எடுத்துக்கிறேன்.
ஏய் அதான் நல்லாயிருக்கு.
ஓகே.
ம் உங்கள் யாருக்காவது இந்த ஸ்டிக்கர்ஸ் வேணும் அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் சாரி வாட்ஸ்அப் நம்பர் தரேன். மறக்காமல் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் என்கிட்ட உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஆன் பண்ணிட்டியா?
ம்.
இது ரொம்பவே ஈஸி நம்ம எடுக்கிறது. ஒரு பத்து செகண்ட் கூட ஆகாது. பாருங்க எவ்வளோ ஈஸியாக எடுத்துட்டேன்னு.
எடுமா கேட்டேன்.
நம்ம தச்சுவே ஒட்டி தச்சுவே எடுத்துக்குவோம். எடு.
எடுத்து.
ம் வெரி குட். என்ன தச்சு
ஹாப்பி.
ஹாப்பியா?
ஆ.
ம்
Happy face.
Happy ஃபேஸா?
Yes.
Okay super. சரி காஞ்ச ஒன்று காட்டலாம்.
ஓகே.
கை கட்டுதுச்சோ. சூப்பர். எப்படி இருக்கு காட்டுங்க.
நல்லா இருக்கு.
கீழே இருக்கு, கீழே வையே. ம் இந்த இடத்த குழப்பி விட்டுட்டியாடா. ம் நல்லா சவந்திருக்கு,
ஆனா அது இங்க கோடு தான் அழகா இருக்கு.
அழகா இருக்கா? உங்கள் பிள்ளைங்களே இந்த மாதிரி ஜாலியாக சந்தோஷமாக்குறது அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டி விட்ருங்க. ஓகே ம் ஓகே கைஸ், உங்களுக்கும் இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் வேணும் அப்படின்னாக்கா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஓகே.
நான் இது எல்லாமே அடுக்கி வச்சுட்டேன். ஸோ நியூ இயர்லாம் இப்போ வருது. நியூ இயர் பொங்கல் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கை ஃபுல்லாக வாங்கி போட்டுக்கிட்டால் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கை ஃபுல்லாக போட்டு காமிக்கிறேன். இந்த விளாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ணலை. எனக்கு நிறைய பேர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறீங்க, இந்த ஸ்டிக்கர் வேணும் அந்த ஸ்டிக்கர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க ஒருத்தவங்க கூட ஸ்க்ரீன்ஷாட்டே இது சப்ஸ்கிரைபே பண்ணல. நான் அவங்கக்கிட்ட சரி ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம்னு நினைப்பேனா, சரி எதுவும் நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டிக்கர் பற்றி மட்டும் டீட்டெயில்ஸ் சொல்லிடுவேன். ஸோ நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. அதனால தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு லேட்டாக லேட்டாக வருது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.